கணவன் வீட்டாரோடு பெண் வீட்டார் விருப்பத்தோடு இணைந்து கொடுக்கும் திருமண சாப்பாட்டிற்கு போகலாம் என்றிருந்தால் திருமணம் பெண்ணை முதல் நாள் கணவன் வீட்டுக்கு அனுப்பி வைத்த பின் இந்த சாப்பாடு நடக்க வேண்டுமா? நான் திருமண சாப்பாடு விஷயத்துல முக்கியமாக மறந்த ஒன்று இதுல ஞாபகப்படுத்தப்பட்டிருக்கு. இஸ்லாமிய திருமணம் என்ற இதுல நான் ஒரு விஷயம் வழங்கி வச்சுக்கிறோம். பெண் வீட்டை மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்புறதுதான் இஸ்லாமிய திருமணம் அப்படின்னு வழங்கி வச்சுக்கிறோம். விளங்கிட்டா? மாப்பிள்ளை வந்து ஒரு காலத்துல அது இப்படி இருந்துச்சு, பொன் மாப்பிள்ளை வீட்டுக்கு போறது அதை ஒரு ஃபங்க்ஷன் ஆக்கியிருந்தாங்க. மாப்பிள்ளை பொண்ணு வீட்டுக்கு வாரத்தையும் போறத்தையும் ஃபங்க்ஷன் ஆக்கியிருந்தாங்க. அது இன்றைக்கு குறைஞ்சிட்டு அது பிழையான ஒரு விஷயம். வாரத்தையும் போறத்தையும் ஃபங்க்ஷன் ஆக்கியிருந்தாங்க. ஆனால் எந்த வீட்டுல வச்சு திருமணம் நடத்தணும்ன்றது மார்க்கத்துல சொல்லப்படாத ஒரு விஷயம். பெண் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போறதா இஸ்லாமிய திருமணம் என்று சொன்னா அது பிழையே தான். பெண் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போறதா இஸ்லாமிய திருமணம் உண்டோ, அல்லது மாப்பிள்ளை வந்து பெண் வீட்டுக்கு போறதா இஸ்லாமிய திருமணம் உண்டோ சொல்லக்கூடாது. மாப்பிள்ளை பெண் வீட்டுக்கு போய் திருமணம் செய்யறதா வசதியா இருந்தா அப்படி வச்சுக்கணும், பெண் மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் தான் திருமணம் செய்யறது வசதியா இருந்தா அப்படி வச்சுக்கணும். ஆனா வீடு எந்த வீட்டுல அவர் இருக்க போறான்ற செலக்ஷன் இருக்குதானே, அதுதான் அவர் கையில் உள்ள விஷயம். அவர் பெண்ணோடு சைடால நிர்பந்திச்சு அந்த ஊட்ட டார்கெட் பண்ணி உங்களோட வீட்டுல தான் நல்ல முறையில வலிமா வைக்கிறேன் நல்லதுண்டு ஊட்ட டார்கெட் பண்ணி எதுவும் என்ன செய்யக்கூடாது, நடக்கக்கூடாது. ஃபங்க்ஷனை எங்க வச்சுக்கிறது? உதாரணமா ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இலங்கையில் உள்ள ஒரு ஆண் மகன் இந்தியா போய் திருமணம் முடிக்க போறான்னு வைங்க. உதாரணத்துக்கு நான் அப்ப இப்ப சட்ட அடிப்படையில் இவர் அங்க போகலாம், அங்கேயும் தான் இங்க வரணும் நம்ம சொல்லலாமா? சட்ட மார்க்கறிவு அப்படி எதுவுமே இல்லை. அவர் அவர்களுடைய வசதிக்கேற்ப வச்சுக்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடித்தார்கள். இதுக்கு ஆதாரமா தேவலம் என்றால் ஒரு ஆதாரத்தை நான் சொல்லிக்கிறேன். முஸ்லிம்ல வரக்கூடிய திருமணம் முடிச்ச நேரத்தில் ஃபதகல பைத்தஹா பிகைரி இஸ்னி, நபி அவர்கள் இங்க இருந்து ஜைனப் ரலியல்லாஹு வீட்டுக்குள்ள போனார்கள் எந்தவித அனுமதியும் இன்றி என்று அல்லாஹ் தஆலா ஆர்டர் பண்ணின உடனேயே நபி அவர்கள் ஜைனப் ரலியல்லாஹு வீட்டுக்கு போனாங்க. மாப்பிள்ளை பெண் வீட்டுக்கு போனார்கள். அப்படித்தானே அது? ரசூலுல்லாஹ் தங்கட வீட்டில இருந்து அல்லாஹ் தஆலா அக்தனிக்காக அப்படி சொன்ன உடனே திருமணம் முடிச்சு வைத்தோம் என்று சொன்ன உடனேயே இங்கே இருந்து ஜைனப் ரலியல்லாஹுடைய வீட்டுக்கு அனுமதியின்றி போனார்கள். அங்கதான் ரசூலுல்லாஹ் வலிமா கொடுத்தாங்க. விளங்கிட்டா? இதுல என்னது எந்த விதமான தடையுமே இல்லை. எங்க நாங்க வச்சுக்கொள்றோம், எங்க போறோம் அவரோட வசதி உள்ளது. சில வீடுகள்ல ஒரே பெண் தான் இருப்பாங்க. அந்த வீட்டுக்காரர் விரும்ப மாட்டாங்க. இவரை கொண்டு போய் 6 ஆண்கள் உள்ள இடத்துல திருமணம் முடிச்சு கொடுத்திருப்பாங்க. அது பெரிய ஊடா இருக்கும். இந்த புள்ள பயந்த சுபாவமா இருக்கும். எங்கட வீட்டுல ஒரு மாசம் இருக்கட்டும் என்ன செய்வார்கள், விரும்புவார்கள். இல்ல இஸ்லாமிய அடிப்படையில் நீங்க இங்கதான் அங்க கொண்டு விடணும்ன்றதெல்லாம் குர்ஆன்ல சொன்னாலே எங்கேயுமே சொல்லப்படல இடத்தை விளங்கிக் கொள்ளணும். இது எமது வசதிக்கேற்ப நாங்கள் என்ன செய்யலாம், நடந்து கொள்ளலாம். இந்த நிபந்தனை நீங்க எங்கேயும் காண மாட்டீங்க. இப்படி ஒரு நிபந்தனை என்னது, குர்ஆன்ல சுன்னாலே உங்க கொணபேத்து உடனும் என்ற நிபந்தனை காண மாட்டீங்க. ஆனா நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், சிலர் அதை நிபந்தனையாக சொல்வதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். எந்த ஆதாரத்தை வச்சு சொன்னாங்களோ அல்லாஹு ஆலம். விளங்கிட்டா? இது பிழையான விஷயம். எந்த விதமான நேரடியான எந்த ஆதாரம் இல்லை. எங்க வசதிக்கு நம்ம வச்சுக்கொள்றோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன செய்யலாம், வைத்துக் கொள்ளலாம். ஆனால் ஒரு ஆண் மகனை பொறுத்தவரைக்கும் அவருடைய கடமையில உள்ள ஒன்று, அவன் எனது விருப்பம் இல்லாமல் பெண் பக்கத்துல வீடையோ எதையோ வாங்கக்கூடாது.
அது என்ன ஒரு சீதனத்துல போய் அமையும் என்றதை நாங்க செஞ்சிடக்கூடாது, மறந்துடக்கூடாது. ஒரு வீட்டுல அவங்க வீட்டுல அவங்க விரும்பி டெம்பரரியாக இருக்கிறதோ, ஒரு குறிப்பிட்ட காலம் இவருக்கு ஒரு வாழ்க்கை கடை வரைக்கும் இருக்கிறதோ, அது பிள்ளையால விஷயம் அல்ல. ஆனால் இவர் வீட்டை டார்கெட் பண்ணி இருக்கக்கூடாது என்ற விஷயத்துக்காக சொல்லப்படுதே ஒழிய மற்றபடி எங்க போகலாம் எங்க வரலாம் என்றது மார்க்கம் நேரடியாக சொன்ன விஷயம் அல்ல. மார்க்கம் நேரடியாக சொன்ன விஷயம் அல்ல. எங்கேயும் என்ன செய்யலாம், நாங்கள் அந்த வலிமாவை வைத்துக் கொள்ளலாம். அடுத்தது வந்து திருமண விருந்துக்கு அந்நிய மதத்தவரை அழைக்கலாமா? அந்நிய மதத்தை யாரையும் அழைக்கலாம். திருமண விருந்து இருக்குதானே, ஏன்னா இஸ்லாம் தடை செய்யல, யாரை கூப்பிடுங்கன்னு இஸ்லாம் சொல்லல. யாரையும் அழைக்கலாம், நம்ம யாரையும் கூப்பிடலாம், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா நாங்க அந்நிய திருமணங்களுக்கு போகக்கூடாது. ஏன் போகக்கூடாது? நாங்க இங்கே என்ன சொல்லி கொண்டிருக்கிறோம், இஸ்லாத்துக்கு முரணான திருமணங்களுக்கு போகக்கூடாது. அவன் இஸ்லாமியர் பேர்ல கல்யாணம் எடுக்கிறான், முதலாவது இல்ல. ரெண்டாவது அங்க கன்ஃபார்மா இஃப்திலாத் இருக்கும், ஆண் பெண் கலப்பு இருக்கும், இசை இருக்கும், வீடியோ இருக்கும், சாராயம் இருக்கும். இல்ல அதெல்லாம் இல்லாம செய்யறாங்கன்னு சொன்னா அவன் முஸ்லீமா தான் இருக்கணும், ரைட்டா? அதெல்லாம் இல்லாம செய்யறாங்கன்னா அவன் இஸ்லாத்தை மறைச்சிக்கிட்டு வாழக்கூடிய அந்நிய இதெல்லாம் பொய்யா சொல்றாங்க. அப்படி எதுவுமே இல்ல. அட்லீஸ்ட் ஆண் பெண் கலப்பை கூட என்ன செய்யலாது, தவிர்க்க முடியாது. அதனால அந்த மத்த மத ரீதியான சடங்கு எடுத்துக்கொண்டா மோசமான சடங்கு தான் அங்க என்ன செய்யும், நடக்கும். நாங்க போகக்கூடாது. ஆனா அந்நிய மக்களை எங்களோட ஒரு சாப்பாட்டுக்கு அழைப்பது, அவங்களுக்கு ஏற்ற செட்டப்பை செய்து கொடுப்பதெல்லாம் தவறு இல்லை.